அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு ஃபஸ்ட்டு கொஸ்டின், தவறான நிறுத்தற்குறியை பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியத்தினை சுட்டுக. ஆப்ஷன் டி நேற்று மழை பெய்ததா ஆச்சரியக்குறி. ஃபஸ்ட்டு கொஸ்டின் தான், சி ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான நிறுத்தற்குறியை அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. காளையின் கொம்பை பிடித்தால் ஆண்மை, வாலை பிடித்தால் தாழ்மை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிடு என்னும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கை கண்டறிக. சாப்பிடு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சாப்பிடு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றில் பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி அம்மா பசிக்குது. அம்மா பசிக்குது. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான தொடரை தேர்ந்தெடு. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். பொருத்தமான காலம் அமைத்தல். நடை என்ற சொல்லின் இறந்த காலத்தை குறிப்பிடு. நடை அப்படின்னா நடந்தால். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நடந்தால். நெக்ஸ்ட்டு, ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்ற நூல்கரிடம் வினாவுதல் இது எவ்வகை வினா? ஆப்ஷன் டி பி கொளல் வினா. கொள்ளல் வினா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினாவுதல் என்ன வகை வினா? ஆப்ஷன் டி ஐய வினா. ஆப்ஷன் டி ஐய வினா. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமது மாடுகள் தமது தலையை ஆட்டின. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விடை கவலைக்கு விடை கொடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கவலைக்கு விடை கொடு. மா ஓடியது. இத்தொடரில் மா என்ற சொல் உணர்த்தும் பொருளை தருக. மா அப்படின்னா குதிரை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, குதிரை. இரு பொருள் தருக. திங்கள், நிலவு மாதம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நிலவு மாதம். கலை சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. கிரியேட்டர், சாரி ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. சரியான பொருள் அறிந்து பொருத்துக. நீ செய். நீ செய் அப்படின்னா ஏவல் விடை. வராமல் இருப்பேனா அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. கால் வலிக்கும் உருவது கூறல் விடை. வலப்பக்கத்தில் உள்ளது சுட்டு விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 4 3 1 2. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சூரன் வீரன், பொக்கிஷம், செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 4 3 2 1. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. களித்திட, மகிழ்ந்திட, நச்சரவம். ஆப்ஷன் 4 விடமுள்ள பாம்பு, விடமுள்ள பாம்பு. விடுதி, விடுதி தங்குமிடம். கானகம் காடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 4 3 2 1. பிழை திருத்தி சரியாக எழுதுக. குழலில் நடனம் ஆடியது. ஆப்ஷன் ஏ ஆடினாள். குழலில் நடனம் ஆடினாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிழையை நீக்கி எழுது. ஓரறிவு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஓரறிவு. சொல் பொருள் பொருத்துக. முத்துச்சுடர் போல, நிலா ஒளி, தூயா நிறுத்தத்தில், தூய நிறுத்தத்தில், மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட, தென்றல், கத்தும் குயிலோசை, காதில் கேட்டல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 3 1 2 4. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. பறவைகள் வந்து தங்கின. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. யானை கூட்டம் வந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. யானை கூட்டம் வந்தது. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. மணிமேகலை மணி பல்லவ தீவிற்கு சென்றாள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மணிமேகலை மணி பல்லவ தீவிற்கு சென்றாள். பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வரச் சொன்னார்கள். ஆப்ஷன் சி பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வரச் சொன்னார்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கண்ணிறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. கண் கூட்டல் உறங்கு. கண் உறங்கும் என்னும் சொல்லை, கண் உறங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிரித்து எழுதுக. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பிரித்து எழுதுக. அவ்வுருவம், அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அவ்வுருவம் அப்படின்னா ஆ கூட்டல் உருவம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தவறான இணையை கண்டறிக. கெடு கோடு. ஆப்ஷன் டி கெடு கோடு. சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3. வலுவற்ற தொடர் எது? கொடியில் உள்ள மலரை கொய்து வா. Option B. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆதி அகில் விசம்பு கனல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறான். ஆப்ஷன் பி நட. நடக்கிறான் அப்படின்னா நட. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். பின்வருவற்றில் தவறான இணையை கண்டறிக. களை எடு. ஆப்ஷன் பி களை எடு. அகர வரிசைப்படுத்துக. இலி உலை கை கிளை யாழி விளரி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சொல்லுதல் தவறான கூற்றினை கண்டறிக. எழுதுதல் கேட்டல். ஆப்ஷன் டி எழுதுதல் கேட்டல். நெக்ஸ்ட், வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. படி அப்படின்னா படித்தான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. படி. ஆப்ஷன் டி படித்தான். அகரவரிசையில் எழுதுக. அன்பு ஆற்றல் எறும்பு ஏணி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அன்பு ஆற்றல் எறும்பு ஏணி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. திராவிடம் தூறு தெலுங்கு தைலம். ஆப்ஷன் டி திராவிடம் தூறு தெலுங்கு தைலம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ரிங்காரம் ரூபாய் ரொட்டி ரௌத்திரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரௌத்திரம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பழந்தமிழர் வள்ளல் எழுவர் கோடை மாட்சியை புலப்படுத்துகிறது. கோடையின் சிறப்பால் போற்றப்படுகிறது. ஆப்ஷன் சி கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எனக்கு எழுதத் தருகிறாய், எனக்கு எழுதித் தருகிறாய் என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது என்ன விடை கண்டறிக. ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினையை தேர்ந்தெடுத்தல். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். ஆப்ஷன் சி எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார்? அதுதான் ஆன்சர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நல்ல சொற்களை பேச வேண்டும். ஆப்ஷன் பி என்ன சொற்களை பேச வேண்டும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான கலைச்சொல்லை கண்டறிக. கான்சனன்ட் மெய்யெழுத்து. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கான்சனன்ட் மெய்யெழுத்து. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. ரேஷ்னல் பகுத்தறிவு. ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விடை வகைகள். எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் கற்றுத் தருவார்கள் என உரைப்பது வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. யூனிஃபார்ம் சீருடை. யூனிஃபார்ம் சீருடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதில் தவறான இணை எது? நாஸ்டா பலகாரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
புதுகை எனும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர் புதுக்கோட்டை. Option B Pudukkottai. மருவு பெயரை அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. வேலூர். Option C Vellore. தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. Kumbakonam Kumbai. Option B Kumbakonam Kumbai. கீழ்காண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற் குறியீடை வாக்கியத்தை கண்டறிக. முக்கனி மா பலா வாழை. ஆப்ஷன் ஏ முக்கனி மா பலா வாழை. நெக்ஸ்ட் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவற்றில் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. செஞ்சான். ஆப்ஷன் பி செஞ்சான். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. யானை சரியான சொல். ஆப்ஷன் டி கன்று. ஆப்ஷன் டி கன்று. அத்தி பூத்தற்போல் உவமை கூறும் பொருள் தெளிக. அரிது அரிதாக. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அரிதாக. அத்தி பூத்தற்போல் அப்படின்னா அரிதாக. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. சோர் சரியான சொல். உண்டான். ஆப்ஷன் டி உண்டான். பொருத்தமான காலம் அமைத்தல். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்ற தொடரை குறிக்கும் காலம் இறந்த காலம். ஆப்ஷன் டி இறந்த காலம். வினாவின் வகையை கண்டறிக. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாய் என்ற அக்கா தம்பியிடம் வினாவி வேலை சொல்லுதல். ஆப்ஷன் ஏ சி ஏவல் வினை. ஆப்ஷன் சி ஏவல் வினை. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்ற அக்கா தம்பியிடம் வினாவி வேலை சொல்லுதல் அப்படின்னா ஏவல் வினை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. நாவில் தோறும் நூல் நயம்போல் வயல்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கு உரியது. அதுபோல. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அதுபோல. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இ புக் மின் நூல். Option B. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். டேஸ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றால். ஆப்ஷன் அறிவு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அறிவு. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு பொருள் தருக. ஆறு அப்படின்னா என் நதி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, என் நதி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தெரிக. மடு மாடு. ஆப்ஷன் பி நீர்நிலை எருது. நீர்நிலை எருது. கீழ்காண்ட தொடர்களை கவனி. கூற்று ஏ இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்ததினால் இந்திய இராணுவத்தின் இதயம் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம் ஆர் இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். ஆப்ஷன் ஏ கூற்று சரி, ஆர் காரணம் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கலைச்சொல்லை அறிக. பயோடெக்னாலஜி அப்படின்னா உயிர் தொழில்நுட்பம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உயிர் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி. கலைச்சொல் அறிக. கார்டிஸ் அப்படின்னா நற்பண்பு. ஆப்ஷன் பி கரெக்டு, நற்பண்பு. கோட்டிஸ் அப்படின்னா நற்பண்பு. தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. பிறரிடம் நான் பேசுவேன். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இன்சொல். பொருத்தமான சொற்களை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. ஆப்ஷன் கள்ளவர்கள் டேஸ் சென்றனர், மாந்த குயில்கள் கூவின, காலட் விரைந்து சென்றது, மல்லிகை மலர்ந்து மணம் வீசியது. ஆப்ஷன் ஏ ஆ 3, ஆ 1, இ 4, இ 2. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கீழ்காண்பவற்றில் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியவன என்று நன்னூலர் கூறுகிறார். ஆப்ஷன் டி உரிய சொற்கள். காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. காலக்கணிதம் பொன்னினும் விலைமிக பொருளென செல்வம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது. கரிசல் இலக்கியம் என்பது காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பொருத்துக. நொடி அப்படின்னா நாற்றம், மழலை அப்படின்னா குழந்தை, வனப்பு வனப்பு அப்படின்னா அழகு, பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 4 3 2 1. பொருத்துக. சொல் பொருள். உரு அப்படின்னா அழகு, போல அப்படின்னா பிளக்கு பிளக்கு, வங்கம் அப்படின்னா கப்பல், எல் பகல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 3 4 1 2. நெக்ஸ்ட்டு கீழ்காண்ட பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகள் நம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்று இரண்டு தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது.
உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுவதுதான் உணர்ச்சிகள். ஆப்ஷன் அடுத்த கொஸ்டின், முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையது? மனிதர்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மனிதர்கள். மிருகங்களால் எதை காட்ட முடியும்? கோபம், பயம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கோபம், பயம். யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது? ஆப்ஷன் பி மனிதன். நெக்ஸ்ட், உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? மூளை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மூளை. எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள்? ஆப்ஷன் பி மூளை உடல். பேதையார் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் பி அறிவுடையார். பேதையார் அப்படின்னா அறிவுடையார். நெக்ஸ்ட், அந்நியர் எதிர்ச்சொல் தருக. அந்நியர் அப்படின்னா உறவினர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உறவினர். முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. பாவலயரார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பாவலயர். எட்டுத்தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் கண்டறிக. முல்லைப்பாட்டு. ஆப்ஷன் டி முல்லைப்பாட்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக மிஷின்களாக கண்டுபிடித்தனர். மிஷின்கள் அப்படின்னா இயந்திரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இயந்திரம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நிலக்காற்று. டெரிமினாலஜி என்ற சொல்லின் தமிழ் சொல் யாது? அப்படின்னா கலைச்சொல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இலை இழை இழை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. தாவர உறுப்பு மெல்லிதழ் நூலிழை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன் அப்படின்னா கோ தலைவன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கோ தலைவன். வென்றார் என்பதன் வேர்ச்சொல் வெல். ஆப்ஷன் பி வெல். வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை காண்க. பாடு அப்படின்னா பாடியவன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பாடியவன். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. பாடு அப்படின்னா பாடி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பாடி. நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்துக. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாக கலையாக திகழ்வது. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம் ஆகும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்து திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாக மலைவளம். தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்து திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. திருக்குறள் 3 பிரிவுகளை உடையது. திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உருவது கூறல் விடை. நெக்ஸ்ட்டு, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. சிறுவன் பாடம் படித்தன. ஆப்ஷன் பி சிறுவன் பாடம் படித்தன. செய்வினை செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பானை குயவனால் வனையப்பட்டது. செய்பாட்டு வினை வாக்கியம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, செய்பாட்டு வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்பா சொன்னார். செய்வினை வாக்கியம். ஆப்ஷன் பி செய்வினை வாக்கியம். கடலில் கரைந்த பெருங்காயம். கடலில் கரைத்த பெருங்காயம் இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் பயனின்மை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பயனின்மை. கடலில் கரைத்த பெருங்காயம் அப்படின்னா பயனின்மை. டெம்பஸ்ட் என்பது பெருங்காற்று. டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. Thank you.